அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் JDO சம்மந்தமாக பல வீடியோக்களை நம்ம டீட்டெயிலாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா JDO சம்மந்தமாக நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அதிகமாக கேட்கக்கூடிய ரெண்டு கேள்வி. ஒன்று வந்து JDO counselling 2 எப்போ வரும், இன்னொன்று JDO முதல் கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு எப்போ APPOINTMENT ORDER கொடுப்பாங்க. இதுதான் இதில் மிக முக்கியமாக நான் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சொல்லக்கூடியது ஒரு அஃபிஷியலான டேட்டா, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு காமன் டேட்டா தான். அது TNPSC ஆனது ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான நபர்களை தேர்வு செஞ்சு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க அனுப்பிச்சிருவாங்க. அந்த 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 டேட்டா அனுப்பிச்சிருவாங்க. அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு தான் அவங்களுக்கு எப்போ APPOINTMENT ORDER வழங்கணுங்கிறத, எப்போ அவங்களுக்கு கால் பண்ணுங்கிறத பண்ணுறது எல்லாமே அந்த டிபார்ட்மெண்ட்டு. இப்போ JDOவில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, PWD department இருக்குது, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அப்புறம் டவுன் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது, வாட்டர் போர்டு இருக்குது, தென் ஆவின் இருக்குது. இந்த மாதிரி 8 விதமான டிபார்ட்மெண்ட்டுகள் இருக்குது. இந்த 8 விதமான டிபார்ட்மெண்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட்ட 1230 ஹைவேஸ் போக மீதி உள்ள எல்லா வேக்கண்ட்டுகளுக்கும் அவங்க தேர்வு செஞ்சுட்டாங்க இல்லையா? அந்த தேர்வு செஞ்ச அந்த லிஸ்ட்டு TNPSCயிலிருந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். செகண்டு என்ன அப்படின்னா, எலெக்ஷன் விதிகள் வந்து இன்னும் அமலில் இருக்குது. ஜூன் 5 வரைக்கும் அதை அந்த ஓட் கவுண்ட் பண்ணுற வரைக்கும் அது அமலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் முடிஞ்சாலும் அவனுடைய விதிகளில் இவங்க மாற்றம் பண்ணலை. அந்த 50,000 கொண்டு போகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் அதை வந்து விதிகளை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக்கியிருக்காங்க. மற்றபடி ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு அஃபீஷியலாக மீட்டிங் போடுறதோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதோ அது எதுவுமே வந்து அவங்க இன்னும் பண்ணவே இல்லை. இது வந்து ஒரு பல்கான போஸ்ட்டு, 800க்கு மேற்பட்ட ஒரு போஸ்ட்டு. அதனால அதை கொஞ்சமாவதும் நம்ம CM தலைமையில் அதை கொடுக்குற மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்போ எல்லோரும் போக முடியாட்டி கூட நம்ம JDO ஹைவேஸில் போன மாதிரி ஒரு கொஞ்சம் பேரையாவதும் CM கையில் கொடுத்துட்டு பாக்கி பேர்த்த அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ண சொல்கிறாங்களா, இல்லை எலெக்ஷன் முடிஞ்ச கவுண்டிங் முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் நம்ம ஃபீல்டு சர்வேயர் மாதிரி சென்னைக்கு வர வச்சு அங்கே APPOINTMENT ORDER issue பண்ணுறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகக்கூடி எலெக்ஷன் விதிகள் அமலில் இருக்கும்போது எக்ஸாம் வைக்கலாம், கவுன்சிலிங் வைக்கலாம், இன்டர்வியூ வைக்கலாம். ஆனால் புதுசாக போஸ்டிங் தான் போடக்கூடாதுன்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து புது போஸ்டிங் போடக்கூடாதுங்கிறனால அதை ஹோல்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரியலை. இல்லை TNPSCயிலேருந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்கெல்லாம் இந்த தேர்வு செய்யப்பட்டாங்கங்கிற லிஸ்ட்டு வந்து அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அது நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணுறது நமக்கு தெரியும். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்குறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் 1200, அதாவது நம்ம 1230 போஸ்ட்டில் ஹைவேஸ் போக மீதி கவுன்சிலிங் 2க்கு 89 வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. இந்த 89 வேக்கன்சியில் பிடபிள்யூடி போக மற்ற எல்லா வேக்கன்சியுமே அப்படியே வந்து கவுன்சிலிங் 2க்கு வரத்தான் போகுது. அந்த கவுன்சிலிங் 2 எப்போ நடக்கும்னு நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு நம்ம சொல்கிறது தான் ப்ரொசீஜர். ஒன்று, சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் தரணும்னா அதை கண்டிப்பாக எலெக்ஷன் ரூல்ஸ் இருக்கிறதுனால அது கவுண்டிங் முடிஞ்ச பிறகு தான் வரும். இல்லை அப்படின்னா நமக்கு இல்லை ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நீங்கள் இந்த மாதிரி எங்கள் லிஸ்ட்டு எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும், நீங்கள் லிஸ்ட்டு அனுப்பிச்சிட்டிங்களான்னு கேளுங்க. அவங்க அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா ஓகே தான். அப்போ அனுப்பிச்சிட்டாங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு ப்ராப்பராக போஸ்டரில் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதில் அவங்க ஒரு டேட் போட்டிருப்பாங்க, அன்றைக்கி ஜாயின் பண்ண வேண்டியது தான். ஸோ இதுதான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ கொடுப்பாங்கிறதுக்கான ஒரு அஃபிஷியல் டேட்டா. அதை நம்ம அதனால் நீங்கள் வந்து அதை நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கண்டிப்பாக கிடைக்கும், எந்த மாற்றமும் இல்லை. அது வந்து இந்த ஜூன் 5க்கு நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். ஒன்று எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்து கொடுக்கணும், இல்லாட்டினா ஆஃப்டர் ஜூன் 5க்கு மேலே தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதான் இப்போ போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டால் தான் தெரியும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும், எப்போ கிடைக்கும் அப்படின்னு. ஸோ வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டில், பிடபிள்யூடியில் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் நீங்களே ஃபோன் பண்ணி கேட்கலாம், சார் எப்போ ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்னு. இல்லை அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் யாரையுமே சாரி நீங்கள் யாரையுமே கேட்கறதுக்கு தேவையில்லை, அவங்களே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியான கொடுத்துருவாங்க. நீங்கள் யாரையும் போய் அதாவது டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறது ஓகே, மற்றபடி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக போய் நீங்கள் யாரையுமே நீங்கள் டிஸ்டர்ப் செய்ய வேணாம். ஏன்னா எனக்கு ரொம்ப ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம் கேட்டோம்னு. அது யாரையும் நீங்கள் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. டிஎன்பிஎஸ்சிங்கிறது நீங்கள் எக்ஸாம் ஒரு எக்ஸாம் வைக்கக்கூடிய ஒரு மேன் பவர் இதுதான். அது நீங்கள் கேட்டால் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஆனால் மற்றது எல்லாமே கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அவங்க அங்கே ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஃபோன் பண்ணி எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு கேட்கவோ இது பண்ணவோ தேவையில்லை. அப்போ செலக்ட் ஆகிட்டீங்க, வெயிட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ராக்ரஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஜூன் 5க்கு மேலே வருதா ஜூன் 5க்கு உள்ளே வருதாங்கிறது நம்ம ஒரே ஒன்று தான் இருக்குது. ஸோ சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்குற மாதிரி இருந்தால் ஜூன் 5க்கு மேலே தான் வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது பல்க் போஸ்ட்னால் சிஎம் தமிழ் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. மற்றபடி வேறு எந்த அசம்ஷனும் கிடையாதுல்ல.
ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் யாரையும் தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய வேலையை அனுஷ்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்த ஸ்டெப்பை மூவ் பண்ணுவாங்க. எலெக்ஷன் நடக்கிறனால சிஎம்ஏ பாருங்கள், எந்த ப்ரோக்ராம்லேயுமே அவர் பங்கேற்க மாட்டார். Not only for CM, எந்த அமைச்சரோ இல்லை எந்த ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங்கோ பாருங்கள், இது வரைக்கும் நடக்கவே நடக்கலை. சிஎம் கூட ஒரு கான்ஃபரன்ஸ் எதுவுமே போடவும் மாட்டாங்க. எலெக்ஷனை முடிஞ்ச அந்த ரூல்ஸு எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் அடுத்த ஸ்டெப் போவாங்க. ஸோ அப்போ அரசியலே அப்படி இருக்கும்போது நீங்கள் அவசரப்படுறதுனால இங்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம என்ன மேட்ரு நமக்கு கிடைக்கிற ஒரு டீட்டெயில் நம்ம கண்டிப்பாக நான் வீடியோ போடலாம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.